கடைசி முறையாக அணைத்தபோது. அன்று இரவு வீடு திரும்பிய போது என் மனைவி இரவு உணவை பரிமாறினாள். அவள் கையை பிடித்து சொன்னேன், உனக்கு ஏதோ சொல்ல வேண்டும். அவள் அமர்ந்து உணவை அமைதியாக சாப்பிட்டாள். அவள் கண்களில் வலி தெரிந்தது. எப்படி தொடங்குவது என்று தெரியவில்லை. ஆனால் என் எண்ணத்தை சொல்லியே ஆகஸ்ட் வேண்டும். நான் விவாகரத்து வேண்டும் என்று அமைதியாக சொன்னேன். என் வார்த்தைகளால் அவள் எரிச்சல் அடையவில்லை. மாறாக மெல்ல கேட்டாள், ஏன்? நான் அவள் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. இதனால் அவள் கோபம் அடைந்தாள். சாப்பிடும் குச்சிகளை வீசி எறிந்து கத்தினாள், நீங்கள் ஒரு ஆண் மட்டுமல்ல. அன்றிரவு நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசவில்லை. அவள் அழுது கொண்டிருந்தாள். எங்கள் திருமணத்திற்கு என்ன நடந்தது என்று அவள் அறிய விரும்புவதை உணர்ந்தேன். ஆனால் என்னால் திருப்திகரமான பதில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் என் இதயம் ஜேனுக்கு சொந்தமாகிவிட்டது. நான் இனி அவளை காதலிக்கவில்லை. அவள் மீது இரக்கம்தான். குற்ற உணர்வுடன் விவாகரத்து ஒப்பந்தத்தை தயாரித்தேன். வீடு, கார், என் நிறுவனத்தில் முப்பது சதவீதம் பங்கு அனைத்தும் அவளுக்கு என்று எழுதினேன். அவள் அதை பார்த்துவிட்டு கிழித்து துண்டுகளாக எறிந்தாள். என்னுடன் பத்து வருடங்கள் கழித்த ஒரு பெண் இப்போது அந்நியனாகிவிட்டாள். அவளது நேரம், முயற்சிகள், ஆற்றல் வீணானதற்கு வருந்தினேன். இறுதியாக அவள் என் முன் உரக்க அழுதாள். நான் எதிர்பார்த்தது போல. எனக்கு இந்த அழுகை ஒரு வகையான விடுதலையாக தோன்றியது. வாரங்களாக என்னை வாட்டிய விவாகரத்து யோசனை இப்போது தெளிவாகியிருந்தது. அடுத்த நாள் மிகவும் தாமதமாக வீடு திரும்பினேன். அவள் மேஜையில் ஏதோ எழுதிக் கொண்டிருந்தாள். நான் இரவு உணவு சாப்பிடாமல் படுக்கைக்குச் சென்று உறங்கிவிட்டேன். ஜேனுடன் கழித்த நாள் என்னை களைப்புற்றிருந்தது. நள்ளிரவில் எழுந்தபோது அவள் இன்னும் மேஜையில் எழுதிக் கொண்டிருந்தாள். நான் கவனிக்காமல் மீண்டும் உறங்கினேன். காலையில் அவள் விவாகரத்து நிபந்தனைகளை முன்வைத்தாள். என்னிடமிருந்து எதுவும் வேண்டாம் என்றாள். ஆனால் விவாகரத்துக்கு ஒரு மாத நோட்டீஸ் தேவை என்றாள். அந்த ஒரு மாதம் நாங்கள் சாதாரண வாழ்க்கை போல வாழ முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். காரணம், எங்கள் மகனின் தேர்வுகள் ஒரு மாதத்தில் உள்ளன. எங்கள் பிரிந்த திருமணத்தால் அவரது மனதை குழப்ப விரும்பவில்லை. நான் இதற்கு சம்மதித்தேன். ஆனால் அவளுக்கு இன்னொரு நிபந்தனை இருந்தது. எங்கள் திருமண நாளில் நான் அவளை திருமண மண்டபத்தில் எப்படி தூக்கி வைத்தேன் என்று நினைவுபடுத்தினாள். இப்போது ஒவ்வொரு காலையிலும் படுக்கையிலிருந்து வீட்டு வாசல் வரை அவளை தூக்கிச் செல்ல வேண்டும் என்றாள். அவள் பைத்தியமாகிவிட்டாள் என்று நினைத்தேன். ஆனால் கடைசி நாட்களை சுமையாக கழிக்காமல் இருக்க இந்த விசித்திரமான கோரிக்கையை ஏற்றுக்கொண்டேன்.
ஜேனிடம் என் மனைவியின் நிபந்தனைகளை சொன்னேன். அவள் சிரித்தாள். எந்த தந்திரமும் இப்போது உதவாது. விவாகரத்துதான் என்று அவமானப்படுத்தும் குரலில் சொன்னாள். விவாகரத்து பற்றி பேசியதிலிருந்து என் மனைவியுடன் எந்த உடல் தொடர்பும் இல்லை. எனவே முதல் நாள் அவளை தூக்கிய போது இருவரும் அசிங்கமாக இருந்தோம். எங்கள் மகன் பின்னால் கைதட்டினான். அப்பா அம்மாவை தூக்கிக் கொண்டிருக்கிறார். அவன் வார்த்தைகள் என்னை வலித்தன. படுக்கையறையிலிருந்து வாசல் வரை அவளை தூக்கிக் கொண்டு பத்து மீட்டர் நடந்தேன். அவள் கண்களை மூடிக்கொண்டு மெதுவாக சொன்னாள், மகனிடம் விவாகரத்து பற்றி சொல்லாதே. நான் தலையாட்டினேன். அவளை வாசலில் இறக்கிவிட்டு அவள் பஸ்ஸுக்காக காத்திருந்தாள். நான் தனியாக ஆபீஸுக்கு சென்றேன். இரண்டாம் நாள் இருவரும் சற்று எளிதாக இருந்தோம். அவளை தூக்கிச் செல்லும் போது நீண்ட காலமாக இந்த பெண்ணை பார்த்ததில்லை என உணர்ந்தேன். இதை ஜேனிடம் சொல்லவில்லை. மாதம் கடந்து கொண்டே போக அவளை தூக்குவது எளிதாகி வந்தது. ஒருவேளை தினசரி பயிற்சி என்னை பலமாக்கியிருக்கலாம். ஒரு காலையில் அவள் என்ன அணிவது என்று தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தாள். பல உடைகளை முயற்சித்தாள். ஆனால் எதுவும் பொருந்தவில்லை. பிறகு பெருமூச்சு விட்டாள். எல்லா உடைகளும் பெரிதாகிவிட்டன. அப்போதுதான் அவள் எவ்வளவு மெலிந்துவிட்டாள் என்பது புரிந்தது. அதனால்தான் அவளை எளிதாக தூக்க முடிந்தது. திடீரென உணர்ந்தேன், அவள் தன் இதயத்தில் எவ்வளவு வலியை அடக்கி வைத்திருந்தாள். தன்னுணர்வில்லாமல் அவள் தலையை தடவினேன். அந்த நிமிடத்தில் எங்கள் மகன் உள்ளே வந்தான். அப்பா, அம்மாவை தூக்க வேண்டிய நேரம் ஆயிற்று. அவனுக்கு தந்தை தாயை தூக்கிச் செல்வது வாழ்க்கையின் ஒரு பகுதியாகிவிட்டது. என் மனைவி மகனை அருகில் வரும்படி சைகை செய்து அவனை கட்டிப்பிடித்தாள். நான் முகத்தை திருப்பிக் கொண்டேன். இந்த கடைசி நிமிடத்தில் என் மனம் மாறிவிடுமோ என்று பயந்தேன். பிறகு அவளை தூக்கி படுக்கையறையிலிருந்து வாசல் வரை சென்றேன். அவள் கைகள் என் கழுத்தை இயல்பாக சுற்றிக் கொண்டன. அவளை இறுக்கமாக அணைத்தேன். அது எங்கள் திருமண நாளை போல் இருந்தது. ஆனால் அவளது குறைந்த எடை என்னை வருத்தத்தில் ஆழ்த்தியது. கடைசி நாள் அவளை தூக்கிய போது ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. எங்கள் மகன் பள்ளிக்கு சென்று விட்டான். அவளை இறுக்கமாக அணைத்து சொன்னேன், எங்கள் வாழ்க்கையில் நெருக்கம் இல்லை என்பதை நான் கவனிக்கவில்லை. ஆபீஸுக்கு வண்டியில் சென்றேன். கதவை பூட்டாமலே விரைந்து இறங்கினேன். தாமதம் என்னை மாற்றிவிடுமோ என்று பயந்தேன். ஜேன் வீட்டிற்கு சென்றேன். மன்னிக்கவும் ஜேன், நான் இனி விவாகரத்து விரும்பவில்லை என்றேன். ஜேன் திடீரென விழித்தெழுந்தவள் போல் இருந்தது. என்னை ஒரு சற்று அறைந்துவிட்டு கதவை மூடிக்கொண்டு அழுதாள். நான் கீழே இறங்கி வண்டியில் ஏறினேன். வழியில் ஒரு பூக்கடையில் நின்று என் மனைவிக்கு ஒரு மலர் மாலை வாங்கினேன். இறுதி வரை ஒவ்வொரு காலையும் உன்னை தூக்கிச் செல்வேன் என்று கார்டில் எழுதினேன். மாலையில் வீடு திரும்பினேன். கைகளில் மலர்கள், முகத்தில் புன்னகை. மாடிக்கு ஓடினேன். என் மனைவி படுக்கையில் இருந்தாள். இறந்துவிட்டாள்.
மாதங்களாக அவள் புற்றுநோயுடன் போராடிக் கொண்டிருந்தாள். நான் ஜேனுடன் மும்முரமாக இருந்ததால் அதை கவனிக்கவே இல்லை. அவள் விரைவில் இறந்து விடுவாள் என்பதை அறிந்திருந்தாள். விவாகரத்து நடந்தால் எங்கள் மகனின் எதிர்மறை எதிர்வினையிலிருந்து என்னை காப்பாற்ற விரும்பினாள். குறைந்தபட்சம் எங்கள் மகன் கண்களில் நான் ஒரு அன்பான கணவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவள் ஆசை.